நேற்று எழுபது அரிசி என்ன அதான் கொஞ்சம் அலுவலுக்கு அலுப்பாக்குறது என்ன படுத்தது.
எங்க என்ன எந்த கோயில்?
இது உங்க தலையப்புறத்துக்கு ஒரு கோயில் உண்டு.
ஆ கூட ஒரே ஓட்டம் போடாக்க.
பின்ன அங்கே ஒரு சமையல். ஏ நான் எங்கட கை பக்குவத்துக்கு இங்கே எல்லாரும் மாடிப்பேன். ஒற்றி உண்டைக்கு சமையல் தான் அடுத்து நாங்கள் இண்டை ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறாங்க.
அப்புறம் நான் கதைக்கிற வேணா போகிறேன். சரிங்க நிற்கிறேன் அங்கால இருப்போம்.
ஏன் என்ன
ஏ இது இது இருந்தால் விழுந்து என்ன ப்ரௌனியும் உங்களை வர ஒரு மாதிரி பார்க்குது.
இது இப்போ மண் என்ன இப்போ போன முறை பிறவின்னு அது வயல் மண் பிறவின்னாங்க.
ஆ ஆ
அப்போ அது கொஞ்சம் எட்டு ரக்கம் தான் இப்போ ஓகே.
ஆ ஓ நோ.
சரி அப்போ சொ என்ன கதை சொல்லுங்க வந்த நீங்கள்.
என்னன்னா சுவிசிலேருந்து எங்கள் அஞ்சு நாள் வாரா.
ம்
அவ என்னண்டா பிள்ளைக்கு என்ன கல்யாணங்கள் அதில் இல்லையாண்டு உண்மை நேர்த்தி வச்சு எல்லாம் ஆயிட்டுது.
ஓ அது இப்போ நான் சமைச்சாலே எல்லாம் நேத்தியல் குறை என்ன.
அதான் என்ன இப்போ என்ன கொடுக்க போறாவாம்.
ம்
இப்போ நார்மலாக ஒரு முந்நூறு பேருக்கு கொடுக்குறேன்டா அவ்வளோ அரிசி வேணும்னு நினைக்கிறீங்க?
முந்நூறு பேருக்கு என்ன ஒரு எழுபது கிலோ ஓடுவோமே அரிசி கூடி போச்சு.
உங்களுக்கு காசு கூட வேணுன்றக்கா எழுபதுல போடணும்னு சொல்லேங்கோ.
அப்போ சரி உங்களை உண்மையை சொல்கிறேன்.
அது சொல்லு.
சரி பின்ன அறுபது கிலோ காணும்.
ம் அறுபது
ஒரு கிலோவில் அஞ்சு பேர் படி பாருங்க. அறுபது கிலோவுக்கு முந்நூறு பேர்.
என்ன சொல்லுவாங்க என்ன வந்து வாரா.
ஆ
ஆனால் மனுஷன் கொஞ்சம் கசவேரம் இறுக்கமாக கூட.
அண்ணா உதுவ நாங்கள் எனக்குன்னா எல்லாம் தரணும்.
ம்
தந்தா தான் சமைப்பேன். இந்த தூள் வழியில் மிச்சம் பிடிச்சின்னு எந்த விளையாட்டுகள் இல்லை. எட்டு லிட்டர் எண்ணெய்னா எட்டு லிட்டர் எண்ணெய் என்ன கையில வைக்கும்.
அண்ணன் சொல்கிறத கேளுங்க. இப்படித்தான் முதல் முறை என்ன அதுக்கு ஒரு ஆள் அவன் அவன் புகை நண்டு இருக்கிறான் வரணிக்க அவனை பிடிச்சா அவன் பத்து கிலோ தூள் வேணும் பண்ணுவான்.
ம்
உண்மையாக போட்டான்னா மூணு கிலோ தான் தூள் போட்டான்.
நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் நீதி நேர்மை எல்லாமே நாங்கள்லாம்.
அதான் என்ன சரி இங்கே ஒரு நேர்மையான்னு சொன்னவங்க ஆள் மணி என்ன கொஞ்சம் நேர்மையான ஆளுண்டு.
ம் எங்களோட சமையலை பற்றி ஊருக்கு கேட்டு பாருங்கோ, எல்லாம் பேசும்.
ஆ
எங்களோட சமையலே பேசும் புரும்பா.
இது என்னண்டான்னா என்ன கடலை கறிகள் வைக்கணும் செலவாம நான் அவ யோசிக்கிறேன்.
ம் இல்லை அண்ணா நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் வச்சு தருவோம்.
ஆ ஆ ஆ
நாங்கள் அஞ்சு கறியோ ஏழு கறியோ எல்லாம் பேக்கேஜாகவே இருக்கு. இப்போ நாங்கள் எழுபது கிலோவுக்கு இத்தனை, இப்போ உங்களை அறுபது கிலோ அறுபது கிலோவுக்கு ஆறு கறியோ ஏழு கறியோ பாயாசம் வடை எல்லாம்
ஓ ஆ பாயசம் மேடம் வேணான்னா அதுக்கு செலவு குடிப்போம்.
என்ன கொடுத்தா வெளிநாட்டுக்காரன் பாயாசம் கொடுக்கணும்.
என்ன சொல்லுங்க சும்மா கிட்ட கிட்ட எவ்வளோ முடியும்னு சொல்லுங்க மறு கிலோவுக்கு
ம் உங்களுக்கு உங்களுக்கும் கொமிஷன் வச்சு சொல்லணுமோ வாராக்கள் சொல்றது கொமிஷன் வைங்கோ இதுல வைங்கோண்டு.
கொமிஷன் என்ன நீங்கள் எவ்வளோன்னு சொல்லுங்க என்ன அது அப்புறம் சொல்கிறேன் கதை. நீங்கள் சொ எவ்வளோ முடியும்னு சொல்லுங்க அப்புறம் சொல்.
அதென்ன இப்போ முதல் அறுபது கிலோ அரிசி கத்திரிக்காய் கறி வைக்க போறீங்களோ?
ஆ இப்போ கத்திரிக்காய் பிரட்டல் வைப்போம். அதுவுமே எதுவும் செலவு குறைச்சி வைக்கிற வேண்டாம் பார்த்து எதுவும் வாழைக்காய் கீரை போட்டதை எதுவும் வைக்கல வேண்டாம் வைக்கும்.
ஆ சரி. அறு இப்போ மு முப்பது கிலோ கத்திரிக்காய்.
என்னென்ன கடும் வேறு ஓகே
வெயில் காலம் என்ன தெரியும். இங்கே போன முறை சமைச்ச இடத்துல எனக்கு இங்கே எண்ணெய் பட்டு தோல் பொறுப்பி போச்சு.
வீட்டில் ஏசி எண்ணெய் இது இதுக்கு வந்து சரியா.
அப்படி வைக்க அண்ணன் எங்கட மாமனார் கொஞ்சம் ஒரு குளிர்மையா இருந்தேன்.
ஆ
அதே உங்களுக்கு வேர்க்குதுண்டா நான் என்ன செய்யறேன்?
சரி நீங்கள் இது கதைக்கு வாங்க.
சரி இப்போ முப்பது முப்பது கிலோ கத்திரிக்காய் சரியோ.
ஓ
மரவள்ளிக்கிழங்கு பிரேட கறி ஒன்று வைப்போமோ?
மரவள்ளி கிழங்குல பிரட்டை கறி எங்கன்னா நீங்கள் வெள்ளைக்கறியாக பார்த்து வைங்க.
இந்த மரவள்ளி மெலிவேனா கூட வச்சு விட்டால் சேனா மல்ரசனை அள்ளி கொண்டு போட்டார்.
ஒரு அல்ற சனமும் கூட அதுக்கிட்ட தான் சமைக்கணுமே.
அப்படியே அது பிரச்சனை இல்லை.
ஓ
நாங்கள் குழம்புண்டா தண்ணியை ஊற்றி விடுறது அள்ளி கொண்டு போங்க கொண்டு சரி இப்போ நிலக்கம் வச்சு விடுறது நாங்கள் எல்லாம் செய்வோம்.
ஆ ஆ இப்போ நீங்கள் அதை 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 எல்லாத்தையும் விடுங்க.
நாங்கள் எத்தனை சவா வந்து நான் நான்
எனக்கு எவ்வளோ முடியுமென்றா சொல்லுங்க. காசு எவ்வளோ
உங்களுக்கு போனா போண்டா ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு ஆ
கொண்ட ரெண்டு ரூபா அனுப்பிக்கிறா.
ரெண்டு இருபது.
ஓ அதுக்குள்ள பார்த்து சரியா?
சரி, பின்ன உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். ரெண்டுக்கும் செய்யலாம், ஒன்று ரூபாய்க்கும் செய்யலாம், ஒன்றம்பது செய்யலாம்.
எனக்கு என்ன ஒண்டாம்பது செய்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்து ஒரு பத்து பதினஞ்சு வெட்டுவேன்.
இப்படித்தான் போன ஒரு வெளிநாட்டுக்காரருக்கு சமைச்சு கொடுத்தான்.
ஓ ஓ
அந்த ஆள் சாப்பிட்டுட்டு எனக்கு கையில மோதிரம் போடணும்னு, உங்களோட சமையலுக்கு உங்களும் மோதிரம் தரணும்.
ஆ
நான் இல்லை இல்லை வேண்டானே, எனக்கு இதுவல் பிடிக்காது, வேல்ச்சியல் பிடிக்காது.
இன்னொன்று ஆ
அப்படி எங்களோட சமையல்.
எந்த நாடு ஆள்? எந்த நாடு?
அவர் பிரான்ஸ்ல இருந்து வந்தவர்.
அங்கே நல்லா அங்கே அள்ளி போட்டா கூட அது ஆ
அவர் எங்கட எங்கட சமையலுக்கு அப்படி அடிமை.
ஆ
அடுத்த முறை சொன்னா நீங்கள் அங்கேருந்தே காசு அனுப்புற, நீ என்ன தான் நீ குடு உண்டு.
ஆ பக்கத்து வீட்டு தான் நட்டி பார்க்கலாம். நீ என்ன பார்க்கலாம் தெரியல.
அவங்களுக்கு பொ பொறாம என்ன, எங்களுக்கு ஓடர் கூட வந்தா வந்து ஆளும் சமையலுக்கு போற கீரை கடை எதிர்கடை வேணும் தானே.
ஆளும் சமையலுக்கு போகிறதோ உங்களோட பரம்பரையே சமையலோ?
எங்கட அப்பா சித்தப்பா பெரியப்பா பூட்டன் கீட்டன் எல்லாம் சமையல்.
ஆ ஆ பேச படிக்கல போல கடை.
கையில அந்த கை பேசும். படிப்புகள் எங்களுக்கு எங்க வந்தானே சமையலே ஒரு படிப்பு தானே என்ன.
ஆ
நாங்க நீங்க எத்தனை மணிக்கு ரக்கணும் கறின்னு சொன்னா அத்தனை மணிக்கு ரக்குவோம்.
ஓ
பதினோரு மணியோ பன்னெண்டு மணியோ சொல்லுங்க ரக்குவோம். நாங்கள்
ஆ அண்ணன் இதுதான் பிரச்சனை. ஏன்னா பன்னெண்டு வேண்டாம், பன்னெண்டு கறி ரக்கணும்.
நாங்க ரக்குவோம் பன்னெண்டுங்க உடனே சார்பா ரக்குவோம்.
பத்து மணி பத்து மணிக்கு ரக்கணும்.
ஆனா நீங்கள் காய்கறி எல்லாம் வெட்டி தருவோம், உங்களோட பொம்பளையில வச்சு வெட்டி தரணும்.
மற்ற அந்த கிடாரங்கள் அழுகுற நீங்கள் தானே என்ன?
நாங்க வச்சு ரக்குறவன் கிடாரம் பண்ணா கழுவலாம், நாங்க வச்சு ரக்குறதா.
ஓ ஆ
விறகெல்லாம் அந்த மாதிரி இருக்கணும். புண்ண ஈர விறகு தந்துட்டு கறியை பன்னெண்டு மணி இறக்கண்டா கஷ்டம். உதுவல் எங்கள் எங்களோட இந்த விளையாட்டு இல்லை.
விளங்குது, அது கஷ்டம் விளங்குது. என்னென்னு காசை குறைச்சி செய்யணும்.
ம் எல்லாம் காசு எல்லாம் சிக்கனமா பிடிக்கிறான் அவனை. இப்ப தூள் எல்லாம்
மரக்கறிகளையும் பார்த்துக்கிட்டு வெட்டி வெட்டி போடையில வேண்டாம். எங்கே நம்ம எடுக்கக்கூடிய இருக்கிற இடம்
எங்களுக்கு அதுகளுக்கும் டீல்கள் இருக்கு, ரக்குவாங்க.
அப்புறம் அதில் நீங்கள் காசு வைக்க வச்சு இந்த விளையாட்டுகள் இருக்கக்கூடாது.
அண்ணன் நம்பிக்கை எங்க இப்ப சமையல் மணியன்டா நம்பிக்கை உடனே ஆ
தெரியும் நம்பிக்கைன்னு சொன்ன அதுலேயும் வரைக்கும் கேட்டேன் அந்த மணி எப்படி அந்த ஆட்களே.
கேட்டு பாருங்க அக்க பக்கம்.
ஆனால் ஒரு ஆள் சொன்னது ஆள் கொஞ்சம் காசு விஷயத்துல பிரச்சனை தான் சொன்னா நான் நம்பே நான் நம்ப இல்லாத
இல்ல காசு விஷயத்துல என்ன பிரச்சனைனா நான் பேசின காசு தந்துருவோம் எனக்கு, அதான் நான் பிரச்சனை போடுவேன். மற்றபடி காசு ம் அண்ணன் ரேட்டே சொல்றேன்.
அண்ணன் உனக்கு சமையல் முடிஞ்சு நீ கிடாரம் கழுவினோன்னா கையில காசு
பேக்கேஜ் எங்களுக்கு இப்ப பேக்கேஜ் தான்.
பேக்கேஜ் நீங்கள் போடுற.
நாங்கள் இப்ப மூணு பேர் வருவோம் அறுபது கிலோவுக்கு.
ஆ ஆ நீங்களும் வளர்ந்துட்டீங்க இப்போ பேக்கேஜ் வேண்டாம்.
நாங்க பேக்கேஜ் தான். மூன்று பேர் வர்றாங்க.
ஆ
ஆளுக்கு ஏழாயிரம் படி இருபத்தோராயிரம்.
போறேன் போறேன் ஆண்டி கோல் அடிக்கிற கிடக்கு யார் யார் தெரியா?
சரி சரி அண்டி கதை
ஓ ஆமாண்டி சொல்லுங்க. ஓ அது சம்மந்தமாக இந்த கதைக்கு வந்து நான் இங்கே ஓ அவர் அவர் மணி என்ன தானோ நான் சொன்னேன் நல்ல சமையல்காரன்.
உங்க சமையல்காரன் நல்லா சமை சமைக்கிறேன்னு சொல்லுங்க.
ஓ அவர் அவர் நானோ போறேன் ஆண்டி.
அவன் இந்த நாடு எந்த நாடு
ஓ இங்கே என்னண்டா ஒன்று ஒன்பது தொண்ணூ ஒன்று தொண்ணூறு கூட நம்ம இதுகளுக்கு மட்டும் வருமாம். பாத்திரங்கள் சமையல் காய்கறி எல்லாம் செய்து அவரே பேக்கேஜா எல்லாம் வாங்கி செய்வாராம்.
அவரையும் அவரையும் பார்த்து கவனிச்சு விட சொல்லுங்க.
ஓ ஓ வண்டி இங்கே மற்ற வரைக்கும் போத்துல கொண்டாங்க சமையல் டைமில் இருக்க கொடுத்தா கொண்டு கொடுத்தால் சமைக்கும்.
வெளிநாட்டு போத்துல நான் சரி செஞ்சிருவேன்னு சொல்லுங்க.
ஓ மற்ற ஆண்டி அந்த கதை எழுத ரெண்டு போ அப்படியும் ரெண்டு ரூபா காணான்னு நினைக்கும் நான் சமாளிக்கிறேன்றேன்.
உங்களுக்கு
ம் சரியா. ஏய் மணி என்ன மணி என்ன நிற்கிறேன் ஆள் ஆள் ஆள்கிட்ட கதையை கேட்டால் பிசராக்குது எனக்கு.
எந்த நம்பரை
சரி பாப்போம்மா சமையல் நல்லா செய்யும் போலக்கு.
இந்த கை பக்கமும் தெரிஞ்சு எந்த நாடு பாசல ஒன்று அனுப்பி விடுவோமோ?
ம் சரி சரியா. என்னண்ணா அண்ணா சும்மா இருங்க சும்மா இருங்க.
சமைச்சு ஒரு பாசல அனுப்பி எந்த நாடுவோ எந்த நாடா?
ஆ ஓமாண்டி ஆள் ஏதோ வாசல் உங்களுக்கு போல பொண்ணு இருக்கு. ம் சரி ஆண்டி ஓகே வைக்கிறேண்ணா. ஓ நான் காசு பார்த்து கா தேவை அப்படி என்னதுக்கு வேண்டி எனக்கு காசு பார்த்து தேவைன்னா சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே ம் சரி ஆண்டியா. என்ன மாமா ஓகே சுகமாக இருக்கிறாரோ?
ம் சரி சரி.
அண்டி சொல்லுங்க, பயப்பட தேவையில்லை, நான் இருக்கிறேன்.
ஓ ஓ ஓமா ஓங்க ஆண்டி ஆண்டி நான் எல்லாம் கதைக்கிறேன்.
அது ம் ஓகே.
சரி ஆண்டியா, ஓகே வைக்கிறேன். ஓகே அண்ணே அண்டி உருட்டியாச்சு ரெண்டு இருபது. சரியோ?
நான் உங்களுக்கு எவ்வளவுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிடலாம். நீங்கள் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு ஒன்றுக்கு முடிக்கவோ ஒன்று ரூபாய்க்கு முடிக்கவோ சரி, உங்களுக்கு ஐம்பது ஐம்பது தானே செய்யலாம், அப்படி செய்யலாம்.
ஓகே. ஆ சரி. எனக்கு என்ன ஒரு ஐம்பது ரெண்டாலும் சட்டை எனக்கு இந்த இந்த பின்னுக்கு என்ன ஒரு சின்ன இப்போ சேர் கொண்டு கூட கிடக்கு, அதுக்கு காசு இல்லைன்னு வச்சுறேன்.
ஆ அதெல்லாம் செய்யலாம். ஆனா என்ன கவனிக்கணும் நீங்கள்.
ஆனால் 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 கடவுள் வந்து கடவுளுக்கு இது கூடாது, கடவுளுக்கு செய்யறால செய்யணும், காசு குறைச்சி செய்யறால கடவுள் என்ன கோவிக்கு ஒரு
அண்ணன் எனக்கு கடவுள் நீங்கள் தானே, எனக்கு முதலாளி தான் கடவுள்.
பாத்தீங்களா?
நான் அதுக்கேற்ற மாதிரி தான் விசுவாசி இருப்பேன்.
ஆனால் அப்படி கதைக்கிறேன்றக்கா அப்புறம் அதான் சமையல் நாளில் நாங்கள் குழப்பினா விசராக்கி போடுவோம்.
நான் சமையல் குழப்ப மாட்டேன். நான் சமையல் எப்படி ராக்கு பூ மாதிரி சோறெல்லாம் பூ மாதிரி ராக்குவேன்.
சரிங்க ஆனால் நேரம் போது நான் ஒரு உங்க சந்தைக்கும் போகணும்.
ம் சரி ஐயா அண்ணன் என் நம்பர் இருக்குதானே, நம்பரை தரட்டும்.
சரி நான் மீனை போட்டு வாரேன். ஓ நம்பர் நம்பர் கிடக்காரு வந்து அந்த
ஓ நான் நம்பர்ல உங்களுக்கு சிட்டை அனுப்புறேன்.
ம்
கத்தரிக்காய் எவ்வளவு, தூள் எங்க, இது அலுங்கன்னு வாங்குங்கோ.
அது இல்லைன்னா இவ்வளோ வெட்டி போடலாம், வெட்டி போடணும்.
ஓ எல்லாம் நான் அனுப்புறேன், நீங்கள் வாங்குவோம். அப்படி இல்லாட்டி ஏன்னா காக்கள் இருக்கு, நான் பட்டி எடுத்தலாம்.
ஆனால் சமையல் டேஸ்டாக இருக்கணும் அண்ணா, சாமானை குறைச்சாலும் சமையல் டேஸ்டாக இருக்கணும்.
சமையல் ரக்குவன் பாருங்க, நான் எப்படி ரக்குவன்.
வேற வேற வர்றாங்கன்னா முதல்ல பெரிய காய்க்காங்க.
ஓ சரி நீங்க போட்டு வாங்க.
நம்ம போட்டாருன்னு ஓகே ஓகே நான் வாரேன் போ.
புரோனி விடு, ஆள் போட்டு விடு.
அண்ணா அப்படி என்ன அப்படி.
புரோனி நீ விடு, போட்டுமா, ஆள் எங்கடைய ஆள் தான், இனி யார் எங்களை முதலாளி தான். சரி ஒற்று மாதிரி ஒரு ஓர்டர் வந்துட்டு கனகாலம் சமைக்கவும் இல்லை, ஒரு அடிமை வந்துட்டான். இன்னும் எப்படியும் இந்த வெள்ளி அந்த கோயில பேக்காடி போட்டு தூள் கீழ் அடிச்சு கொண்டு கொஞ்சம் காசு மூணு பேர் போனா ஏழாயிரம், நானும் பதுவும் குட்டியும் போனா மூன்று பேர் படி ஏழாயிரம் படி இருபத்தோராயிரம் பெறும். அந்த தூள்கள் கீழ்கள் மிச்சங்களை அடிச்சு கொண்டு போனான் அந்த மாதிரி இருக்கும். சரி நிம்மதியா ஒரு வெள்ளி ஒரு சமையல் ஒன்று இருக்கு. சரி படுப்போம் பழையபடி, நீ வெள்ளி பார்ப்போம் உங்களை.